போன தை மாதம் பிக்கு மற்ற ஆமி எல்லாம் அவங்களை உங்களை உள்ளுக்க கூப்பிட்டு காட்டினவங்க காணி வந்து கட்டப்பட்டது கட்டையாச்சு. அதை தவிர மிச்ச காணி அனைத்தும் விடுபடும். மூன்று கிழமையிலிருந்து மூன்று மாத கால இடைவெளிக்குள்ள விடப்படும். அஞ்சு மாதமாகியும் விடப்பட விடப்படாதபடியாக தான் இப்படி ஒரு போராட்டத்தை நாங்கள் தொடங்குவோம்.
இது தூண்கள் அரசியல்வாதிகள் என்று சொல்லி சொன்னவ. அப்போ நாங்கள் கோயில் கட்டியாச்சான் கும்பிட வேண்டும்.
காணி உரிமையாளர்கள் தொடர்ச்சியாக அச்சுறுத்தப்படுகிறார்கள். அவர்களுக்கு அச்சுறுத்தல் விடுக்கப்படுகிறது, நீங்கள் போராட்டத்துக்கு வந்தால் உங்களுடைய காணிகள் விடுவிக்கப்படாது. அதனாலே அவர்கள் போராட்டங்களுக்கு வருவதற்கு தயங்குகிறார். எங்களை பொறுத்தவரையில் இந்த தையிட்டியிலே அமைக்கப்பட்டிருக்கின்ற விகாரை சட்டவிரோதமானது. தமிழர்களுடைய காணிகளை சட்டத்தை மீறி ஆக்கிரமித்து கட்டப்பட்டிருக்கிறது.
யாழ்ப்பாணத்தின் வலிகாமம் வடக்கில் இருக்கிற தையிட்டி கிராமம் தான் இது. இப்போ கொஞ்ச காலத்துக்கு முதல்ல இந்த இடங்கள் விடுவிக்கப்பட்டது. அப்படி இருந்தும் தையிட்டியில் பௌத்த விகாரம் அமைக்கப்பட்டிருக்கிற இந்த இடத்துல இருக்கிற காணிகள் இன்னும் மக்களுக்கு கையளிக்கப்படவில்லை. அந்த மக்களும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் இணைஞ்சி நீண்ட காலமாக அந்த காணிகளை விடுவிக்க கோரியும் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டிருக்கிற இந்த பௌத்த விகாரை அகற்ற கோரியும் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இப்போ ஒவ்வொரு பௌர்ணமி தினத்திலும் இந்த போராட்டம் நடத்தப்படுவதாக உத்தேசிக்கப்பட்டிருக்கு. அதன்படி இப்பவும் உங்கள் போராட்டம் நடந்து கொண்டிருக்கு. இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்க எல்லோருடைய கோரிக்கையும் வந்து தங்களுடைய காணிகள் விடுவிக்கப்பட வேணும், அதே நேரத்தில் தங்களோட காணிகளுக்குள் அமைக்கப்பட்டிருக்கிற பௌத்த விகாரையும் அகற்றப்பட வேணும் என்றாதான் இருக்கு. இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறவர்களையும் தையிட்டி விகாரை அமைக்கப்பட்டிருக்கிற பகுதியின் காணி உரிமையாளர்களையும் மக்கள் முன் மைக் நிகழ்ச்சிக்காக சந்திச்சிருக்கிறோம். அவர்கள் இந்த பிரச்சனை குறித்து பேசின விஷயங்களை உங்கள் முன் தொகுத்து தருகிறோம். இந்த தையிட்டி விகாரைக்கு எதிரான போராட்டம் எவ்வளவு காலமாக இப்போ நடைபெற்று கொண்டிருக்கு?
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வைகாசி மாதம் ரெண்டாம் தேதி முதல் தடவையாக நாங்கள் போராட வெளிக்கிட்டனாங்க. அந்த ரெண்டாம் தேதியில இருந்து தொடர்ச்சியாக ஒவ்வொரு போயா தினத்துக்கு முதல் நாளும் போயா தினத்தன்றும் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கின்றோம். சரியாக ஒரு ஆண்டை இந்த போராட்டம் எட்டியிருக்கின்றது. இந்த போராட்டம் தொடரும். தையிட்டியிலே அமைக்கப்பட்டிருக்கின்ற இந்த சட்டவிரோத விகாரை அகற்றப்படுகின்ற வரை போராட்டம் தொடரும்.
நான் வந்து பிறந்தது வந்து எண்பத்தொம்பதாம் ஆண்டு, தொண்ணூறாம் ஆண்டு இடப்பெயர்வோடு இடம்பெயர்ந்து கொக்குவில் கொண்டாவில் இப்படி ஒவ்வொரு இடமாக போய் சாவச்சேரி போய் திருப்பி இங்கே வந்தது இப்போ ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. அப்பாக்கள் இருந்தது பூர்வீக காணி, அவன் அந்த காணியும் பிடிபட்டிருக்குது. அந்த காணி கிட்டத்தட்ட அது உறுதியை நீங்கள் பழைய உறுதி தோம்புவால் எடுத்து பார்க்க போனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டாம் ஆண்டு முப்பத்தெட்டாம் ஆண்டு காலப்பதியிலேருந்தே இருக்குது.
உங்களோட காணியில் யார் இருக்கிறது? இப்போ என்ன நடக்குது?
இப்போ இப்போ ஆமி தான் சிஸ்டமே ஆமி தான் இருக்குது. உள்ளுக்கு என்ன நடக்குதுன்றே தெரியல. ரெண்டாயிரம் இந்த பிரச்சனை தொடங்கினது வந்து எங்களுக்கு கிட்டத்தட்ட இப்போ ஒரு வருஷமாக, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு வருஷம் இல்லை, ஒரு வருஷத்துக்கு முன்னே ஆறு மாதம் முன்னாடி தை மாதம், போன தை மாதம் பிக்கு மற்ற ஆமி எல்லாம் அவங்களை உங்களை உள்ளுக்க கூப்பிட்டு காட்டினவங்க காணி வந்து கட்டப்பட்டது கட்டையாச்சு. அதை தவிர மிச்ச காணி அனைத்தும் விடுபடும். மூன்று கிழமையிலிருந்து மூன்று மாத கால இடைவெளிக்குள்ள விடப்படும். அஞ்சு மாதமாயும் விடப்பட விடப்படாதபடியாக தான் இப்படி ஒரு போராட்டத்தை நாங்கள் தொடங்குவோம்னு சொல்லி தொடங்கி அது சில சில அரசியல் கட்சிகளும் அதுக்கு பங்கேற்று போராட்டம் கிட்டத்தட்ட ரெண்டோட ஒரு வருஷம் ஆயிட்டு நடந்து கொண்டு இருக்கு. இதுக்குரிய தீர்வு இல்லை.
எப்படி இப்படி ஒரு பௌத்த விகாரம் இந்த கட்டு பகுதியில் கட்டப்படுதுன்னு தெரிஞ்சு கொண்டீங்க?
இது இந்த பௌத்த விகார கட்டுற விக விடயம் வந்து ஒரு மூடு மந்திரமாகத்தான் நடைபெற்றது. அதை காலப்போக்கில் மக்கள் விழிப்படைந்து அதனை அறிந்து அதன் மூலம் மக்கள் எங்களுக்கு அந்த தகவல்களை தெரியப்படுத்தியதன் பிரகாரம் இந்த விடயம் பொது வழிக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது.
உங்களுக்கு தனிப்பட்ட ரீதியில் ஏதாவது அச்சுறுத்தல்கள் விசாரணை நடந்திருக்காய் இந்த விகாரை போராட வந்ததுக்காக?
விகாரை போராட வந்ததற்காக எம்மை கைது செய்து நீதிமன்றங்களில் வழக்கு தாக்கல் செய்து அப்படியான அச்சுறுத்தல்கள் ஏற்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. நாம் இந்த இடங்களுக்கு வந்து போகும்போது எம்மை புலனாய்வாளர்கள் பின்தொடர்வார்கள். அப்படியான அச்சுறுத்தல்கள் தொடர்ந்து இருந்து கொண்டுதான் இருக்கின்றது.
இந்த வேலிக்கு பின்னால் போலீசார் தான் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இங்கே போலீசார் குவிக்கப்பட வேண்டிய எந்த விதமான தேவையும் இல்லை. நாங்கள் சட்டத்தை மதித்து அஹிம்சை முறையில் போராடி கொண்டிருக்கிறோம். இங்கே போலீசார் குவிக்கப்பட்டிருப்பது ஒரு அச்சுறுத்தல். நூறு மீட்டருக்கு அப்பால ஐந்தாறு புலனாய்வாளர்கள் நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் அடிக்கடி இதாலே வந்து போவார்கள். நாங்கள் இல்லாத நேரத்தில் இங்கு வருகின்ற மக்களை அச்சுறுத்துவார்கள். அதைவிட போராட்டக்காரர்களுக்கு எதிராக இற்றை வரை முப்பதுக்கும் அதிகமான வழக்குகள் பலாலி போலீசாரால தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. நாங்கள் ரெண்டு நாளாக சிறை கூண்டுக்களே அடைக்கப்பட்டிருந்துதான் வெளியில வந்திருக்கிறோம். ஆகவே அச்சுறுத்தல் தொடருது. இராணுவத்தால, போலீசாரால, புலனாய்வாளர்களால அச்சுறுத்தல் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த அச்சுறுத்தலை தாண்டித்தான் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் எங்கட போராட்டம் நியாயமானது, இது எங்கட மண்.
சிங்கள மக்கள் யாருமே இல்லாத இந்த இடத்துல இப்படி ஒரு சர்ச்சைக்குரிய பௌத்த விகாரம் கட்டப்பட்டிருக்க நோக்கம் என்னன்னு நினைக்கிறீங்க?
இது நிச்சயமாக ஒரு சிங்கள பௌத்த ஆக்கிரமிப்பு. தமிழினத்தை கட்டமைக்கப்பட்ட ரீதியில் இன அழிப்பு செய்து தமிழர்களை அவர்களுடைய தாயக பூமியிலிருந்து வெளியேற்றி இங்கே சிங்கள பௌத்த பேரினவாதத்தையும் அவர்களுடைய அடிவருடிகளையும் கொண்டு வந்து குடியேற்றி தமிழர்களுடைய தாயக கோட்பாட்டை இல்லாமல் செய்கின்ற ஒரு முயற்சி தான் இது.
மற்றது எங்களுக்கு இந்த இதை நாங்கள் இந்த இந்த இடம் இந்த காணியை இழந்துட்டோம்டா அவங்க நாளைக்கு இது பதினாறு ஏக்கர் ரெண்டு ஏக்கரில் பதினாறு ஏக்கருக்கு நீங்கள் ஒரு அஞ்சு பேர் குடும்பங்கத்தை ஒரு அஞ்சு பேர் அப்படி பார்த்தாலே எண்பது பேர் தான் பேர். எண்பது பேர் இருக்கிற எண்பது பேர் இருக்கிறாங்களேண்டா அவங்க சொன்னபடி நானூறு பேர். இப்போ நானூறு பேருண்டா இது இல்லை, இது இந்த இவ்வளோ ஏரியா நூற்றி ஐம்பது பேர் ஏரியா எண்பது பேர். அப்போ அவங்கள்ட்ட டோட்டல் என்ன கணக்கு சொல்கிறாங்கன்னு தெரியல. ஃபுல்லாக தையிட்டி ஆக்கிரமிக்கிற பிளானா என்ன தெரியல. நாங்கள் இந்த இதை விட்டு கொடுத்தோம்டா அவங்க அடுத்த ரகம் பேர் வாங்க நானூறு பேர் இருந்தான்னு சொல்லி அடுத்த விலையமாக ஆக்கிரமிப்பு தான் பெறுவாங்க. இது திட்டமிட்ட ஆக்கிரமிப்பு, நில ஆக்கிரமிப்பும் இன ஆக்கிரமிப்பும். மற்ற நான் அண்டை வந்து இராணுவத்தினையும் கேட்டேன், பௌத்த சமயம்டே நீங்கள் பௌத்த சமயம் பிக்கு இருக்கிற அப்போ பிக்குவோட கதைச்சு டிஎஸ் ஆஃபீஸாக வந்தீங்க, அவையோட கதைச்சு என்றால் நீங்கள் ஆமிக்காரன் வாரீங்களன்றது தான் அவர் ஒரு இனமுறையில் வந்து முரண்பாட்டில் வந்து எங்களை வந்து போலீஸை வச்சு அப்புறப்படுத்தி கொண்டு வெளியில் போக சொல்லி கடும் தோணியில் இது போலீஸும் எங்களுக்கு அச்சுறுத்தலாக தான் இருக்குது. எங்களுக்கு இதில் போராட்டத்துக்கு கணவர் வராதுக்கான காரணமும் அச்சுறுத்தல். புலனாய்வு வீடு வீடு வந்தது, வீடு தேடி வந்தது. என் ஃபோன் நம்பர்கள், ச குடும்ப அங்கத்தோட நம்பர்கள் எல்லாம் எடுத்து கொண்டு போயிருக்கணும். தொழில் ரீதியாக பிரச்சனை கொடுத்தோம். தொழில் ரீதியான எங்களோட நேர எங்கள்கிட்ட நான் வேலை செய்கிற ஒரு ப்ரைவேட் தனியார் கம்பெனிலாம் வேலை செய்கிறேன். எங்களோட கம்பெனிக்கு சிஐடியால் அடிச்சு சொல்லியிருக்காங்க, இவர் இந்த கொழும்புக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்க, மற்றது இப்படி எப்படியான பிரச்சனைகளுக்கு இவரை தலையிட வேண்டாம்னு சொல்லி. அதால் எனக்கு கம்பெனிகள் வேலை வாய்ப்பே இல்லாமல் வளர்ந்த மாதிரி வந்துட்டு போயிடும்.
இது அவங்களோட சொந்த இடம்.
ஓ,
எவ்வளோ காணி இருக்குங்க உங்களுக்கு?
எங்களோட காணி இந்த ரோட்டில் இருந்தால் அஞ்சாவது காணி, அஞ்சு பேரை
இந்த விகாரம் கூட காணியில் கட்டப்பட்டு
விகாரம் எங்களோட கட்டிடம் இல்லை, அங்காளுக்கு தான் எங்களோட காணி. இது வேறு யாக்கஞ்ச காணிக்காக கட்டி இருக்குதான். அதையெல்லாம் கொண்டு வந்து அந்த உறுதி கொடுத்தவ ஏஜிஎஸில் இராணுவத்துக்கு கொடுத்தவ.
என்ன சொல்லிச்சுனா உங்கள்கிட்ட?
ஆ
உங்களுக்கு என்ன சொல்லிச்சுனா?
எங்களுக்கு ஒன்றும் சொல்லையில் இது தூண்டுதல் அரசியல்வாதிகள் என்று சொல்லி சொன்னவ. அப்போ இப்போ நாங்கள் கோயில் கோயில் கட்டியாச்சான் கும்பிட வேட்டமா வந்து இப்படி காட்டி இப்படி என்று சொல்லினா
உங்களோட காணி என்று சொல்லலையா நீங்கள்?
எங்களை காணியும் இவைக்கு சேர்மதி இல்லை, எங்களை காணி விட விடத்தான் வேணும். ஆனால் எங்களுக்கு ஒருமிக்க விட்டால் தான் நல்லது. இது இராணுவம் இருந்தால் பிள்ளைகளை வச்சு கொண்டு இருக்குது. நாங்கள் விகாரி எடுக்க வேணும். விகாரை இருந்தால் நாங்கள் இப்போ இளமாக்கள் இருந்து சிரிக்கலாம், குமார் பிள்ளைகளை வச்சிருக்கலாம். அப்போ ஆனபடியாக அந்த விகாரி எடுக்கத்தான் வேணும். எங்களை எம்பிமே சரியில்லை. எங்களோட எம்பிமே எல்லோரும் முட்டி இருந்தால் இதுக்கு ஒரு தீர்வு எப்போ கண்டிருக்கலாம். தொடக்கத்திலேயே சொல்லி இருக்கணும், கட்டினம் காணிக்காரப்பே கதைக்க சொல்லி சொல்ல அதை எதுவும் ஊக்கப்படுத்தலை. இப்போ முத்தினா போல் விடாண்டா அவங்களை என்னண்டு விடுவாங்க? அப்போ அது பெரிய பிரச்சனையாக தான் வரும். ஆனால் விகாரம் எடுக்க வேணும். எங்களுக்கு முற்றாக எடுத்தால் தான் நாங்கள் அதுக்காக குடிக்கிறோம்.
இங்கே நீங்கள் போராடும் போது இந்த பகுதிக்கு வர சிங்கள ஆட்கள் வந்து உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை பண்ணியிருக்கணுமா?
அவர்களால் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படவில்லை. ஆனால் இந்த சட்டவிரோத விகாரையை அவர்கள் வந்து வழிபட்டு செல்லும் போது நாங்கள் அவர்களுக்கு உண்மை நிலையை உணர வைக்கின்றோம். இது ஒரு தனியார் காணிகளில் அமைக்கப்பட்டுள்ள விகாரை சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ளது. இதனை நீங்கள் எங்களிடம் காணி உரிமையாளர்களிடம் இந்த காணியை விடுவித்து இந்த விகாரை அகற்றுவதற்கான வேண்டுதல்களை நாம் அவர்களிடம் முன்வைக்கின்றோம்.
இந்த காணிக்கு உரிய ஆட்களுக்கு நஷ்ட ஈடு வழங்க சொல்லி சொல்லியிருக்கீங்க, கேள்விப்பட்டீங்களா?
அதை பற்றி கேள்விப்படையில. ஆனால் அந்த காணிக்குரிய ஆட்கள் நஷ்ட ஈடு அவர்கள் ஏற்க விரும்புகிற அளவில் அவர்களின் மனநிலை இல்லை. அவர்கள் தங்கள் பரம்பரை காணி தங்களுக்கு தேவை என்ற மனநிலையில் தான் இருக்கின்றார்கள்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு அப்போ இருபத்தையாயிரத்துக்கு வேண்டினார். எனக்கு தயவு செய்து இந்த காணியை தரணும். ஏனென்றால் இனி இப்போ சிமெண்ட் அந்த நேரம் வீட்டு திட்டங்களெல்லாம் தந்து கட்டி முடிஞ்சு இப்போ சிமெண்ட்டுன்ற விலை என்ன, கூலின்ற விலை என்ன, அப்போ எனக்கு இவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இப்போ நான் வாடகை வீட்டில் இருக்கிறேன். தயவு செய்து இந்த காணியை எனக்கு தரணும்.
இந்த கா இந்த பகுதியினுடைய காணி உரிமையாளர்கள் இங்கே இருக்கணுமா? எத்தனை பேர் வரையில் இங்கே இருக்கணும்?
காணி உரிமையாளர்களில் பெரும்பாலானவர்கள் புலம்பெயர்ந்து வாழுகிறார்கள், கணிசமானவர்கள் இங்கே வசிக்கிறார்கள். ஆனால் என்ன பிரச்சனைன்னு சொன்னால், காணி உரிமையாளர்கள் தொடர்ச்சியாக அச்சுறுத்தப்படுகிறார்கள். அவர்களுக்கு அச்சுறுத்தல் விடுக்கப்படுகிறது, நீங்கள் போராட்டத்துக்கு வந்தால் உங்களுடைய காணிகள் விடுவிக்கப்படாது. அதனாலே அவர்கள் போராட்டங்களுக்கு வருவதற்கு தயங்குகிறார்கள். ஆனால் அவர்கள் இந்த போராட்டங்களுக்கு தங்களுடைய ஆதரவை தெரிவித்து வருகிறார்கள்.
இந்த போராட்டத்தின் எவ்வளோ காலத்துக்கு நீடிக்கும்னு நினைக்கிறீங்க?
எங்களை பொறுத்தவரையில் இந்த தையிட்டியிலே அமைக்கப்பட்டிருக்கின்ற விகாரை சட்டவிரோதமானது. தமிழர்களுடைய காணிகளை சட்டத்தை மீறி ஆக்கிரமித்து கட்டப்பட்டிருக்கிறது. இந்த விகாரை அகற்றப்படுகின்ற வரை, இந்த காணிகள் மக்களிடம் ஒப்படைக்கப்படுகின்ற வரை எங்களுடைய போராட்டம் தொடரும். ஆகவே எங்களுடைய போராட்டம் தொடர்வதும் நிறுத்தப்படுவதும் அரச இயந்திரத்தினுடைய கைகளில் தான் இருக்கிறது. எதிரிதான் எங்களுடைய போராட்ட காலத்தை தீர்மானிக்க போகிறார்கள்.